Hi friends, welcome to Big Topic. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம தளபதியோட அந்த C B S E school பற்றி தான். ஸோ விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இந்த ஸ்கூலை நடத்தி அதில் பார்த்தோம்னா மும்மொழி கல்வி அப்படின்ற பேரில் ஹிந்தியும் பார்த்தோம்னா கற்று தந்துட்டுருக்காரு. ஆனால் ஹிந்தி வந்து அவர் எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டுருக்கு. இது எல்லாத்தையும் விட விவசாய நிலங்களை அழிச்சு தான் விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்கூலே கட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இது பார்த்தோம்னா ஒரு ரூமர் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் பார்த்தோம்னா இதை வந்து நம்ப வைக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம கூட அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த விஜய் அவர்களோட அந்த நிலம் அப்படிங்கிறது அவரோட பேரில் தான் இருக்குது. ஆனால் அந்த ஸ்கூல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா விஜய் அவர் நடத்தலை, அது ஒரு ட்ரஸ்ட். அதை பார்த்தோம்னா லீஸ்க்கு விட்டுருக்காரு, அதை வந்து ஒருத்தர் எடுத்து நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் இருக்குது. ஸோ அதையெல்லாம் பார்த்தும் கூட பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இன்னும் விஜய் அவர் மேலே அந்த குற்றச்சாட்டுகள் வச்சுட்டே தான் இருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்படி ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறதே கவ கவர்மெண்ட் தான். ஸோ அப்படியே வந்து அது விவசாய நிலமாக இருந்துச்சு அப்படின்னா பர்மிஷன் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த பில்டிங் கட்டிக்கலாம், அந்த ஸ்கூல் நீங்கள் கட்டிக்கலாம் அப்படிங்கிற ப்ராப்பரான பர்மிஷனே பார்த்தோம்னா கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா கவர்மெண்ட் தான் நம்ம கேள்வி கேட்கணும். அதாவது விவசாய நிலமாக இருந்துச்சு அப்படின்னா எதுக்கு வந்து அதை அழிச்சு விஜய் அவர் வீடு கட்டினார், சாரி ஸ்கூல் கட்டினார் அப்படின்ற ஒரு டாபிக் போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு பர்மிஷன் கொடுத்ததே கவர்மெண்ட் தானே. அப்போ கவர்மெண்ட் தானே நீங்கள் கேட்கணும், ஏன் விஜய் அவர்களை கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க பர்மிஷன் கொடுத்ததே பார்த்தோம்னா அங்கே அது வந்து என்ன சொல்கிறது, இந்த இடத்துல பிளாட் கட்டிக்கலாம் அப்படின்னு கூட பர்மிஷனே கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தோம்னா அது கட்டக்கூடியதுக்கு ஒரு தகுதியான இடம் தான், விவசாய நிலம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒருவேளை அது விவசாயம் நிலமாக இருந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட்டை பர்மிஷன் கொடுத்துருக்காது. இது கூட தெரியாமல் பார்த்தோம்னா சில தற்கூரிகள் வந்து அது இது பேசிகிட்டு இருக்கு. இதில் மிக முக்கியமாக பிஜேபி சேர்ந்த அண்ணாமலை அவர்களே பார்த்தோம்னா இதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத செம்ம காமெடியாக இருக்குது. விஜய் அவர்களோட பேரில் தான் அந்த இடம் இருக்குது. ஆனால் அவர் பார்த்தோம்னா அதை வந்து லீஸ்க்கு விட்டுருக்காரு, அது ஒரு ட்ரஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதில் வர்ற ஃபீஸை வந்து அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் நடத்தினா ஃபீஸ் வாங்க தான் செய்வாங்க. அதை வச்சு பார்த்தோம்னா மறுபடியும் அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது உதவி தான் பண்ணுவாங்க, அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஸோ இது பார்த்தோம்னா வழக்கமாக அப்படியே ரொட்டேஷன் மாதிரி நடந்துகிட்டே இருக்கிறதானே, இதில் என்ன பெருசாக குறை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஸ்கூலில் வந்து ஹிந்திக்கு பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கலாச்சார ஃபங்க்ஷன்லாம் அப்படின்லாம் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த இமேஜெல்லாம் பார்க்கும்போது உங்களால் சில விஷயங்களை நோட் பண்ண முடியும். அதில் பார்த்தோம்னா அந்த தாஜ்மஹாலை காட்டுறாங்க, அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்தியா கேட்டை காட்டுறாங்க. இந்த மாதிரி பார்த்தோம்னா ரொம்பவே ஃபேமஸான, ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, கலாச்சார பண்பாடுகள் உள்ள அந்த இடங்களை தான் பார்த்தோம்னா மென்ஷன் பண்ணி அவங்க ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க போல். ஸோ அதை பார்த்தோம்னா காட்டுற மாதிரி தான் அந்த ஸ்டில்லெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. இது ஒரு நல்ல விஷயம் தானே. இப்போ அப்படின்னா வெளிநாட்டு, அதாவது சாரி ஹிந்தி கலாச்சாரத்தை வந்து தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் சொல்லித்தராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா விநாயகர் சதுர்த்தியே பார்த்தோம்னா நம்ம நாட்டை விட ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக கொண்டாடுறாங்க, பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. இது யாரோட கலாச்சாரம்னு எடுத்துக்கிறது? அதை விட ஹோலி பண்டிகை பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் கொண்டாடுறாங்க. அதுக்குன்னு பார்த்தோம்னா அதை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறாங்கன்னு அர்த்தமாக கிடையாது. அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க அவங்க பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தோம்னா நடக்கக்கூடியது தான். பிடிச்சதை பண்ணலாம், பிடிக்காத பண்ணக்கூடாது அப்படின்றதா இந்த ஹிந்தி மொழியும். அதனால் பிடிக்கும்போது நாங்கள் கற்றுக்குறோம், எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் கற்றுக்குறோம், திணிக்காதீங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது. மற்றபடி விஜய் அவர்களும் சரி, தமிழ்நாடே பார்த்தோம்னா ஹிந்தி மொழிக்கு எதிரானவங்க கிடையாது, ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிரானவங்க, ஹிந்தி கலாச்சாரத்துக்கு எதிரானவங்க கிடையாது. அதில் அவங்க என்னென்ன கலாச்சாரம் பண்ணுறாங்களோ அதை பார்த்தோம்னா ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்ட் மாதிரி அவங்க பண்ணிட்டு வந்திருப்பாங்க போல். அதுதான் பார்த்தோம்னா ஃபோட்டோஷாப்பில் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஃபோட்டோஷூட்டில் அந்தளவுக்கு பார்த்தோம்னா நல்ல விஷயங்கள் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி பான் பிராக் போடுறது, போட்டு பார்த்தோம்னா எப்படி நடுவீதியிலே எச்சில் துப்புறது அப்படின்ற மாதிரியே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஒன்றும் இல்லையே, நல்ல விஷயம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. தாஜ்மஹால் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸானது நார்த் சைடு அப்படிங்கிறது தெரியும். இந்தியா கேட் சொல்கிறாங்க. அங்கம்மா அங்கே பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஃபேமஸான சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்த்தோம்னா எடுத்து சொல்கிறாங்க. அதை தான் பார்த்தோம்னா அந்த ஃபங்க்ஷனில் கொண்டாடி இருக்காங்க. இதில் என்ன பெரிய தப்பு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை வந்து விஜய் அவர்கள் வந்து மொழி திணிப்பதை எதிர்த்தாரே தவிர அந்த மொழியும் எதிர்க்கல, அந்த மொழியோட கலாச்சாரத்தையும் எதிர்க்கல. இது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியல. இந்த பிஜேபியில் இருக்கிற ஒரு சில பேரை பார்த்தோம்னா இதை தூக்கிட்டு வந்து பேசுகிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியுது, இவங்க என்ன வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கே கேட்க தோணுது. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கு வாங்கி தர வேண்டிய நிதியை வாங்கி தந்தால் கூட பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதை பண்ணாமல் பார்த்தோம்னா இது மாதிரியான ஃபேக் நியூஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு விஜய் அவர்கள் மேலே பழி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து நான் இன்னொரு ப்ளஸ்ஸாக பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், விஜய் அவர்கள் பிஜேபியோட பி டீம்னு சொன்னாங்களே, அந்த பி டீமை சேர்ந்த ஒருத்தர் தான் பார்த்தோன்னா இப்படி போட்டு அடிப்பாங்களா பிஜேபி சேர்ந்தவங்களே அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இதன் மூலமாக விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது இன்னொரு இன்னொரு முறை கன்ஃபார்ம் ஆகுதுன்னே சொல்லலாம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா நான் ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறேன். ஆனால் அதுக்குண்டான பதில்களை நம்ம கொடுக்கணும்னா அதனால தான் பார்த்தோன்னா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது. இதை பற்றி டீட்டெயில்டாகவே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் நான் சொல்ல வந்தது பார்த்தோம்னா விஜய் அவர்களோட பேரில் அந்த லேண்ட் இருக்குது, அவ்வளோதான். அது நடத்துறது அவர் கிடையாது, அவருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ப்ளஸ் அந்த ஸ்கூலில் மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேரில் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கு பார்த்தோம்னா கலாச்சார சீரழிவு பண்ணுற மாதிரி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரி தத்ரூபமாக உருவாக்கி விஜய் அவர்கள் தான் இதை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை கிளப்பிட்டு இருக்காங்களா, அதுக்கு கிளாரிட்டி கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோவை தவிர அதை மறுபடியும் பேச வேணாம், ஏன்னா ஆல்ரெடி பேசியாச்சு. அதனால் அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ விஜய் அவர்கள் மேலே அரசியல் ரீதியாக இந்த மாதிரியான பழிகளை சுமத்துனா மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயர் ஏற்படும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை மக்கள் மத்தியில் எப்பவுமே எடுபடாது அப்படின்றதுக்கு நிறையா விவரங்களையும் சரி ஆதாரங்களையும் நம்ம முன் வச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம Instagram பேஜ் பார்த்தோம்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது ஃபாலோ பண்ண நினச்சிங்க அப்படின்னா செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் Big Topic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேராக big topics, political news, trending news அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது, சினிமா நியூஸ் முதற்கொண்டு.